ஒரு ஊர்ல லதான்ற பெண் தன் பாட்டியோட வாழ்ந்துட்டு வந்தா. லதா பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தா. தினமும் கறக்கிற பாலை நகரத்துக்கு போய் வித்துட்டு வர்றது தான் லதாவோட வேலை. லதா தான் பணக்காரி ஆகிறதா அடிக்கடி கனவு கண்டுட்டே இருப்பா. இதனால அவ செய்ய வேண்டிய வேலைகளை மறந்துடுவா. ஒரு நாள் மாடுகளுக்கு உணவு கொடுத்துட்டு கனவு கோட்டையை கட்ட ஆரம்பிச்சிட்டா. மாடுகள் அங்க இங்க மேய ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்துட்டு பாட்டி சொன்னாங்க,
அம்மாடி லதா, ஆகாசத்துல கோட்டை கட்டாதம்மா, மாடுகள்லாம் அங்க இங்க மேய ஆரம்பிச்சிருச்சு பாரு, அதுங்களை போய் கவனிம்மா
அப்படின்னு சொன்னாங்க. லதாவும் சரி பாட்டின்னு சொல்லி மாடுகளை கட்ட ஆரம்பிச்சா. இன்னொரு நாள் லதா நகரத்துக்கு பால் எடுத்துட்டு போலாம்னு பால் பானையை எடுக்க வந்தப்ப பாட்டி சொன்னாங்க,
அம்மா லதா, இன்னைக்கு நீ நகரத்துக்கு பால் விற்க போக வேண்டாமா
அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பாட்டி அப்படின்னு லதா கேட்டா.
பக்கத்து ஊர்ல பஞ்சாயத்து தலைவர் பொண்ணு கல்யாணம் நாளைக்கு நடக்குது. அதுக்கு இனிப்பு பலகாரங்கள் செய்ய நம்ம கிட்ட பால் கேட்டிருக்காங்கம்மா. இன்னைக்கு கறந்த பால் இந்த பானையில இருக்கு. இதை இன்னைக்கு போய் கொடுத்தீன்னா வழக்கமா நம்ம நகரத்துல வாங்குற பணத்தை விட இரண்டு மடங்கு பணம் தருவாங்கம்மா. அது மட்டும் இல்லாம அந்த ஊர் முழுக்க நம்ம பால் கடையை பத்தி தெரிய வரும். இது மூலமா அந்த ஊர்க்காரங்களும் நம்ம கிட்ட பால் வாங்க வாய்ப்பு இருக்குமா
அப்படின்னு சொன்னாங்க. உடனே லதா, என்ன பாட்டி சொல்றீங்க? பஞ்சாயத்து தலைவர் வீட்டில் பால் கேட்டாங்களா? நம்ம பாலில் இனிப்பு பண்ணா அந்த கல்யாணத்தில் வர எல்லாருக்கும் பிடிச்சிரும். அதுக்கப்புறம் யார் கடையில் பால் வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. உடனே பஞ்சாயத்து தலைவரோட மனைவி என்னை எல்லாருக்கும் அறிமுகப்படுத்துவாங்க. அப்படி இப்படின்னு கனவு கோட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டா. உடனே பாட்டி,
அம்மா அம்மா லதா போதும், ஆகாசத்துல கோட்டை கட்டாத, பாலை ஒரு துளி கூட சிந்தாம கவனமா எடுத்துட்டு போ
அப்படின்னு சொன்னாங்க. லதாவும் சரி பாட்டின்னு சொல்லி பால் பானையை தூக்கி தலைமேல வச்சு நடக்க ஆரம்பிச்சா. அவ போற வழியெல்லாம் கற்கள் இருந்தது. லதா உடனே கனவு கோட்டை கட்ட ஆரம்பிச்சா. நம்ம நல்லா சம்பாதிச்சு ஒரு மாட்டு வண்டி வாங்கிடணும், அதுல பால் ஏத்தி பக்கத்து ஊருக்கு அனுப்பணும். இன்னைக்கு கிடைக்க போற இரண்டு மடங்கு பணத்துல கோழிகள் வாங்கலாம். கோழிகள் நிறைய முட்டை போடும். அந்த முட்டைகள் குஞ்சு பொரிச்சதும் அதை நகரத்துல வித்து நிறைய பணம் சம்பாதிக்கலாம். நான் பணக்காரியாகி ஒரு மாளிகையில குடியேறிடுவேன். அங்க நிறைய வேலையாட்கள் வச்சிருவேன். சமையலுக்கு ஆள் வச்சிருவேன். அந்த வேலையாட்கள் எனக்கு ஜூஸும் தின்பண்டங்களும் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. நான் வேணாம் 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 அப்படின்னு தலையை ஆட்டிட்டே இருப்பேன் அப்படின்னு கனவு கண்டுகிட்டே உண்மையிலேயே லதா தலையை ஆட்ட ஆரம்பிச்சிட்டா. தலையில இருந்த பானை கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. அவள் கனவெல்லாம் பாலோடவே சேர்ந்து வழிஞ்சு ஓடிடுச்சு. லதா அழ ஆரம்பித்தாள். ஐயோ, பால் போச்சே, பணமும் போச்சே, இப்ப பாட்டிக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு. அப்ப அவளுக்கு ஒரு விஷயம்தான் ஞாபகம் வந்தது.
லதா, ஆகாசத்துல கோட்டை கட்டாதம்மா.
அப்படின்னு பாட்டி சொன்னது. லதா தன் தவறை உணர்ந்து இனி எந்த செயல் செய்தாலும் கவனமா செய்யணும்ன்ற முடிவுக்கு வந்துட்டா.